கடைசி காலத்திலே வெளிப்பட்ட ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற ரட்சிப்புக்கு ஏதுவாக விசுவாசத்தை கொண்டு தேவனுடைய பலத்தினால் காக்கப்பட்டிருக்கிற உங்களுக்கு அந்த சுதந்திரம் பரலோகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. இதிலே நீங்கள் மிகவும் சந்தோஷப்படுகிறீர்கள். என்றாலும் துன்பப்பட வேண்டியது அவசியமானதால் இப்பொழுது கொஞ்ச காலம் கொஞ்ச காலம் பலவிதமான சோதனைகளினாலே துக்கப்படுகிறீர்கள். அழிந்து போகிற பொன் அக்கினினாலே சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதாய் இருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாதாக காணப்படும். இந்த ஏழாவது வசனத்தை பாருங்க. அதான் சொல்றாரு, இந்த ஒரிஜினல் தங்கத்தை நீங்க விற்கிறதுக்கோ கொண்டு போய் அந்த தங்கத்தை கொடுக்கும்போது அந்த கடைக்காரங்க நீங்க கொடுக்குற மாதிரி அப்படியே எடுத்துக்க மாட்டான். பார்த்துருக்கீங்களா? எடுத்துக்க மாட்டான். அதை அப்படியே பிச்சிடுவாங்க. உள்ள இருக்கிற எது எதெல்லாம் வச்சிருந்தீங்களோ அதெல்லாம் என்ன பண்ணிடுவாங்க, பிச்சு தகடு தகடா எடுத்து அதோட விட மாட்டான். அந்த தங்கத்தை நெருப்பு கொளுத்தி என்ன பண்ணுவான், காண்பிப்பான். காட்டும் போது அந்த தங்கத்தில் கலந்திருக்கிற, நாம் போட்டு பிறகு பாருங்க அழுக்கு இருக்கும், சோப்பு இதெல்லாம் இருக்கும். அவனுக்கு தெரியும் இதெல்லாம் கிராமில் நமக்கு நமக்கு நஷ்டம் ஏற்பட்டுருன்னு தெரிந்து இந்த தங்கத்தை நெருப்புல காண்பிக்கும் போது கவனிங்க, தங்கம் உருகாது, அதில் இருக்கிற அரு அழுக்கெல்லாம் என்ன பண்ணிடும், எரிந்து விடும். அது போலதான் இயேசு கிறிஸ்துவின் மேல் வைத்திருக்கிற விசுவாசம். அதான் சொல்றாரு, தங்கத்தை நெருப்பிலே சோதிக்கிறது போல. ஏன்னா இது உண்மையான தங்கமா என்ன நெருப்புல போட்டு சோதித்து பார்ப்பார்கள், அழுக்கெல்லாம் வெந்துரும், தங்கம் இன்னும் பளபளப்பா. இங்கே அனல் ஏற ஏற தங்கம் எப்படி ஆகும், மெருகாகிறது போல. தேவாதி தேவன் சொல்கிறான், தேவனுடைய வார்த்தையிலும் விசுவாசத்திலும் உறுதியாக இருக்கிறவனுக்கு நெருப்பு சூளை போன்ற பிரச்சனைகள் உன்னை எரிக்க நேரிடும் பொழுது உனக்குள்ளே இருக்கிற அழுக்கு தான் போகுமா தவிர, பாவம் தான் போகுமா தவிர, நீ தங்கம் என்பதை அந்த நெருப்பு உறுதிப்படுத்தும். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். நல்லா ஜெபம் பண்ணும் பாருங்க, ஆண்டவரே ஊழியம் பண்ண வந்திருக்கேன், ஏராளமான பிரச்சனைகள் இருக்குது, ஏராளமான எதிரிகள் இருக்கிறார்கள், நல்லது தானே செய்யறேன், குடும்பங்கள் வாழ வேண்டும் என்று தானே நான் விரும்புகிறேன், தேவ வார்த்தை தான் எனக்கு பெரிது என்பதை ஜனங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறேன்.
ஆனால் பிரச்சனைகள் யாராலும் இருக்கிறது ஆண்டவரே. மனது கொந்தளித்து கொண்டிருக்கிறது. நிறைய பேர் கேட்பீங்க, நல்லது பண்ண போனா என்ன வருது? தீமை வருதையா? உதவிதான் செஞ்சேன், நாங்கள் உபத்திரம் செய்யவில்லை, யாருக்கு எந்த துரோகம் செய்யவில்லை, பாவம் செய்யவில்லை. இதன் மூலமாய் தீமை வருகிறது தெரியுமா? எங்கே ஜனங்களை வாழ வைக்கக்கூடிய அந்த உள்ளங்கள் இருக்கிறதோ அங்கே அதிகமான தீயை போன்ற பிரச்சனைகள் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். உங்க குடும்பத்தில் ஜனங்க பார்க்கிற மாதிரி ஒரு அழிவுகள் உண்டாகி கொண்டே இருக்கும். அப்ப பிசாசு உங்களுக்கு என்ன தெரியுமா சந்தேகம் கொடுப்பான்? நீ தேவனை ஆராதிக்க ஆராதிக்க உன்னை எங்கேயாவது அவர் காப்பாத்துறாரா, எங்கேயாவது உன்னை நல்லா வைக்கிறாரா? இந்த சந்தேகங்களை அவன் ஏற்படுத்தி கொண்டே இருப்பான். தேவன் சொல்லுகிறார், மகனே, உன் ரட்சிப்பு உனக்குள்ளே ஆழமாய் இருக்கிறது என்று விசுவாசம் இருந்தால், சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோவை எரிகிற சூளையில் தூக்கி போடும் பொழுது தேவன் வந்து சினிமாவுல காப்பாத்துற மாதிரி அப்படியே காப்பாத்திருக்கலாம். தானியேல் மூன்றாவது அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். நீங்கள் ஆராதிக்கிற தேவன் இவ்விதமாய் ரட்சிக்கப்படுவ பட வைப்பது அல்ல, இப்படி போய் தாங்கிறது கிடையாது. நெருப்புல போட வரலையும் கம்முன்னு இருக்கிறாரு, கட்ட வரலையும் கம்முன்னு இருக்கிறாரு, ஏழு மடங்கு எரி எரிகிற சூளையை அதிகரிக்க வரையிலும் கம்முன்னு இருக்கிறாரு. எதுக்கு தெரியுமா? இதற்கு மத்தியிலும் நான் யார் என்பதை ஜனங்களும் தேசங்களும் கண்டு கொள்ள வேண்டும். கரங்களை தட்டி தேவனை மேம்படுத்துவோம். நீங்க படுத்த படுக்க வரலையும் கம்முன்னு இருப்பாரு. சொல்றாரு, உன்னை தொடுகிறவன். இதுக்கு எனக்கு ரொம்ப நாள் விளக்கம் தெரியல. ஆண்டவரே இது என்னன்னு ஆண்டவரே அப்படின்னு கேட்டேன். அப்ப பாருங்க, ஒரு வெளிப்பாடை கொடுத்தாரு. எங்கேயாவது நீ வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு குச்சி உன் கண்ணுல வந்து குத்த வருதுன்னா உன் கை போய் மூடுறதுக்கு லேட் ஆயிரும். என் இமை போய் உன்னை என்ன பண்ணிரும், பட்டுன்னு மூடிரும். கையை வைக்கிறதுக்குள்ள பாருங்க, அது குத்திரும் பாருங்க. கை போறதுக்குள்ள இந்த கண் என்ன நமக்கு தெரியாம என்ன பண்ணிரும், பட்டுன்னு மூடிரும். இங்க தான் குத்தும், உள்ள குத்துறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது சொன்ன அப்ப ஆண்டவர் சொன்னாரு, உன்னை தொடுகிறவன் கண்ணின் மணியை தொடுகிறான். உன்னை கண்ணின் மணி போல பாதுகாக்கிற தேவாதி தேவன். அதனால பிரச்சனைகள் வரும், வராதுன்னு ஆண்டவர் சொல்லல. வியாதிகள் வரும், அன்புக்கு எதிராய் தீமைகள் நடக்கும். ஏனென்றால் தீமை நிறைந்த உலகத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். மனிதனுக்கு அன்பு எதுன்னே தெரியாது, நல்லது எதுன்னே தெரியாது, கெட்டது எதுன்னே தெரியாது. பார்த்திருக்கீங்களா? தெரியவே தெரியாது. பின்னாடி குழி பள்ளம் வச்சு வெட்டி வச்சுட்டு உன்னை கூப்பிட்டுட்டு இருப்பான். ஆனா அவங்கள தான் நம்புவோம். அதான் ஒரு பழமொழி இருக்கும், ஆடை யாரை நம்புவான்? ஏன்னா அவன் வெட்டுறான்னு தெரியவே தெரியாது.
அப்பேற்பட்ட உலகத்தில் நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அதான் சொல்றாரு, ஒருவனும் வஞ்சித்து விடாதபடி நீங்கள் எப்படி இருக்கணும்? எச்சரிக்கையா இருக்கணும். ஆண்டவரே, இந்த இந்த வஞ்சகம் எங்கிருந்து வந்திருக்கிறது எனக்கு தெரியல ஆண்டவரே. அப்ப நீங்கள் தங்கம் என்று தேவனுக்கு தெரியும், பிசாசுக்கும் தெரியும். ஆனால் தெரிந்துதான் நெருப்பை என்ன பண்றாராம்? பிசாசு போடுறான். ஆண்டவருக்கு தெரியும், நெருப்பை அணைச்சிடலாம். ஆண்டவருக்கு தெரியும், உண்மையான என் பையன் தங்கம், நீ அக்னி போன்ற பிரச்சனையை அவன் குடும்பத்துல அவன் வாழ்க்கையில நீ கொண்டு வரும் பொழுதெல்லாம் அவனுக்குள்ள இருக்கிற அழுக்கு மட்டும்தான் எரிந்து போகுமா தவிர அவன் தங்கம், அவன் ஒருபோதும் சேதம் ஆக மாட்டான், எரிந்து போக மாட்டான். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம்.